SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் ஏற்காடு அடிவாரம் Golden Gates Emerald Valley Sheshas பள்ளியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீடு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான வீடுங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபதுங்கிற சைஸில் இருக்குது. பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதினாறு, செகண்ட் பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. ரெண்டுக்கும் அட்டாச் டாய்லெட்டு, டைனிங், பூஜை ரூம். வீட்டை சுற்றி காம்பவுண்ட்ரு இருக்குங்க. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான ஹால், இருபத்தி ரெண்டுக்கு இருபது. மாஸ்டர் பெட்ரூம் கீழே பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. நல்லா கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங். ஸ்டெப்ஸ்க்கு அடியிலையும் ஒரு டாய்லெட் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மூவாயிரம் சதுரடி பில்டிங். மேலும் இந்த வீட்டின் பற்றி தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.